அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பொது அறிவு வினாவிடைகள். உங்களுக்கான முதல் கேள்வி, மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கேஐஎஸ்எஸ் மனிதாபிமான விருதினை பெற்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் நீதா அம்பானி, ரத்தன் டாடா, ரசல் மேத்தா, அரவிந்த். சரியான விடை ரத்தன் டாடா. ருவாங் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? Options Indonesia, Japan, Taiwan, Tibet. சரியான விடை இந்தோனேசியா. லட்சுமணா தீர்த்த நதி எந்த நதியின் துணை நதியாகும்? ஆப்ஷன்ஸ் பாலாறு, கிருஷ்ணா, காவேரி, கோதாவரி. சரியான விடை காவேரி. பின் வருவனவற்றுள் நைஜர் நாட்டுடன் எல்லையினை பகிராத நாடு எது? Options Algeria, Nigeria, Libya, Morocco. சரியான விடை மொராக்கோ. சலாஸ் ஓய் கோமேஸ் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் ஆர்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல். சரியான விடை பசிபிக் பெருங்கடல். பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியா ஏற்றுமதி செய்யும் முதல் வாடிக்கையாளர் நாடு எது? Options Taiwan, Vietnam, Thailand, Philippines. சரியான விடை பிலிப்பைன்ஸ். அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலிகள் வளங்காப்பு மாநாடு யாரால் நடத்தப்பட்டது? ஆப்ஷன்ஸ் பூட்டான், சீனா, இந்தியா, நேபாளம். சரியான விடை பூட்டான். இரண்டாம் உலக தமிழ்ச் செம்மொழி மாநாடு எங்கு நடைபெறும்? ஆப்ஷன்ஸ் மதுரை, கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி. சரியான விடை சென்னை. கருங்காய்ச்சல் நோய் எதனால் பரவுகிறது? ஆப்ஷன்ஸ் வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சை, பாக்டீரியா.
சரியான விடை புரோட்டோசோவா. உலகின் மிக உயரமான வானியல் ஆய்வுக்கூடம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Options Italy, India, Japan, Chile. சரியான விடை சிலி. மூலக்கூறு துளையிடல் எந்த சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் புற்றுநோய், ஆஸ்துமா, ஹெச்ஐவி, பெல்லாக்ரா. சரியான விடை புற்றுநோய். உலகின் மிகப்பெரிய கார்பன் பிடிப்பு ஆலை எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Options Greenland, Iceland, Sweden, Norway. சரியான விடை ஐஸ்லாந்து. உங்களுக்கான அடுத்த கேள்வி, சமீபத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்த விசாவினை அறிமுகப்படுத்திய நகரம் எது? Options Abu Dhabi, Bengaluru, Dubai, New York. சரியான விடை துபாய். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலகளாவிய இணைய முடக்கத்தில் முன்னணியில் உள்ள நாடு எது? Options India, Ukraine, Russia, Myanmar. சரியான விடை இந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? Options Amsterdam, Brussels, Hague, Rotterdam. சரியான விடை ரோட்டர்டாம். நம்ருட் எரிமலை எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் இத்தாலி, துருக்கி, ஜப்பான், தைவான். சரியான விடை துருக்கி. உலகின் முதல் அதிவேக சிக்ஸ் ஜி முன்மாதிரி சாதனத்தினை சமீபத்தில் வெளியிட்ட நாடு எது? ஆப்ஷன்ஸ் சீனா, தென்கொரியா, ஜப்பான், மலேசியா. சரியான விடை ஜப்பான். அடுத்த கேள்வி, நவீன காலத்தில் தனது பனிப்பாறைகளை முழுமையாக இழந்த நாடு எது? Options Kenya, Venezuela, Chile, Mexico.
சரியான விடை வெனிசுலா. மேற்கத்திய நைல் வைரஸ் எதன் மூலம் பெருமளவில் பரவுகிறது? ஆப்ஷன்ஸ் கொசுக்கள், பறவைகள், வவ்வால்கள், எலிகள். சரியான விடை கொசுக்கள். ஒரங்குட்டான் அரசுமுறை உக்தியினை தொடங்கிய நாடு எது? Options Indonesia, Philippines, Malaysia, Singapore. சரியான விடை மலேசியா. நெரியம் ஒலியாண்டர் என்பது எது? ஆப்ஷன்ஸ் நன்னீர் வாழ் பாசி, பூக்காத தாவரம், உப்பு நீர் வாழ் பாசி, பூக்கும் தாவரம். நெரியம் ஒலியாண்டர் என்பது பூக்கும் தாவரம். தீர்த்தஹள்ளி பாக்கின் பூர்வீகம் எது? ஆப்ஷன்ஸ் கர்நாடகா, கேரளா, கோவா, தமிழ்நாடு. சரியான விடை கர்நாடகா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகளிர் உலகக்கோப்பை போட்டியினை நடத்தவுள்ள நாடு எது? Options India, Japan, Brazil, Argentina. சரியான விடை பிரேசில். உங்களுக்கான கேள்வி, யாருடைய நினைவு தினம் தேசிய வாசிப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது? விடையை கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.